வணக்கம், dollar city news. குழந்தைகள் விரும்பும் rudhra tuition center சூப்பரான ஒரு வாய்ப்பை நம்மளுடைய கோவையில் வடவள்ளியில் அழகாக வழங்குறாங்க. நம்பர் நோட் பண்ணிக்கங்க, double eight zero seven six three six five double six. மற்றவங்ககிட்ட இல்லாத சிறப்பு என்ன சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இவங்க வந்து special டியூஷன்லாம் நடத்துகிறாங்க. குழந்தைகளுடைய கல்வித்திறனை மேம்படுத்தும் வகையில் special tution நடத்துகிறாங்க. அதே மாதிரி மதிப்பெண்களை அதிகரிக்க, மார்க்கெல்லாம் நல்லா ஜாஸ்தியாக குழந்தைங்க எடுத்து டெவலப் ஆகிறதுக்கு அழகாக ஹெல்ப் பண்ணுறாங்க. rudhra tuition center அப்படின்னா ரொம்ப ஃபேமஸ். கோவை மருதமலை ரோடு இருக்கு இல்லையா, அங்கே கல்வீரம்பாளையத்தில் இந்த tution center இயங்கி வருது. இந்த கல்வி மையத்தில் குழந்தைகளுக்கு மட்டும் இல்லைங்க, டென்த்து வரைக்கும் மாணவ மாணவியருக்கும் special கிளாஸில் எடுக்கிறாங்க, tution எடுக்கிறாங்க. தமிழ் மற்றும் ஆங்கில மீடியம் ரெண்டுமே எடுக்கிறாங்க. ஸோ அதான் அதில் ஒரு பியூட்டி. இது போக வாரத்தில் ரெண்டு நாள் ஸ்போக்கன் english அப்படிங்கிற special கிளாஸும் இருக்குது. அதே மாதிரி home tution வசதி உங்க பண்ணித்தராங்க. நீங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா உங்கள் வீட்டுக்கே வந்து tution எடுக்கிற மாதிரியான விஷயங்களையும் rudhra tuition center பண்ணித்தராங்க. ஃபோன் நம்பரை தமிழில் சொல்கிற நோட் பண்ணிக்கங்க, எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு ஆறு மூன்று ஆறு ஐந்து ஆறு ஆறு. கான்டாக்ட் பண்ணிக்கங்க. rudhra tuition சென்டர்னால் ரொம்ப ஃபேமஸ், குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரொம்ப எளிமையான முறையில் அழகான முறையில் அன்பாக சொல்லிக் கொடுக்குறதுனால குழந்தைங்க நல்லா ஸ்கோர் பண்ணுறாங்க. இவங்க நீங்கள் குழந்தைகளை அனுப்பிச்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல குழந்தைகள் நல்ல மார்க் எடுப்பாங்க அப்படிங்கிறத மாற்று கருத்தே இல்லை. ஓகேவா? All the best. அடுத்தது அடுத்த வேலைவாய்ப்பு திருப்பூர்லைங்க. திருப்பூரில் பின்னலாடை நிறுவனம் இருக்கு இல்லையா, அதாவது இந்த t shirt பனியன்லாம் தயாரிக்கிறாங்க பாருங்கள். அதுக்கு வந்து job ஒர்க் பணிகள் நிறைய நடக்கும். Job ஒர்க் நிறுவனம் அப்படின்னா எல்லாத்துக்கும் தெரியும். அந்த நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஐம்பது பேர் ஆண்கள் தேவை. உணவு வசதி, தங்குற வசதி எல்லாமே அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க. நல்லா சேலரி கொடுத்துருவாங்க. திருப்பூர் இப்போ பரவாயில்ல, நிறைய பேருக்கு வேலை வாய்ப்புகள் கொடுத்துட்ருக்காங்க. ஃபோன் நம்பர் சொல்கிறோம், nine eight four three one double seven five three two. தமிழில் சொல்கிறோம், ஒன்பது எட்டு நான்கு மூன்று ஒன்று ஏழு ஏழு ஐந்து மூன்று இரண்டு. ஆட்கள் தேவை. திருப்பூர் பின்னலாடை நிறுவனத்தில் job ஒர்க் நிறுவனத்தில் ஒர்க் பண்ணுறதுக்கு ஐம்பது பேர் ஆண்கள் தேவை. உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், அதே மாதிரி வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, business பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது, எப்படிலாம் வீட்டில் இருந்து குட்டி குட்டி business பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோக்கள் வருது. அது உங்கள் மொபைலுக்கு ஃப்ரீயாக, இலவசமாக, தவறாமல், மிஸ் ஆகாமல் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, கருத்துக்களை comment பாக்ஸில் போடுங்க. வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.